வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு சட்னி ஐட்டம் தாங்க நம்ம வந்து ரெடி பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுங்க. எல்லோர் வீட்லேயும் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா தோசை தோசைன்னு தான் எல்லா பிள்ளைகள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் கேட்பாங்க. நீங்கள் இந்த சட்னி வச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் இட்லி தான் வேணும்னு கேட்பாங்க. அதுவும் பத்து இட்லினாலும் பத்தாதுன்ற மாதிரி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் இதை மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இந்த சட்னி ஒரு சட்னி அரைச்சாலே போதுங்க. தக்காளி சட்னி, சாம்பார் எதுவுமே தேவை இருக்காது. அவ்வளோவுக்கு சூப்பராக இருக்கும். இது செய்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. நான் வந்து ஒரு சின்ன ஸ்மால் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கால் முடி தேங்காய். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் பொரிக்கடலை பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து வரமிளகா தாங்க சேர்க்கணும். நான் ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு பெரிய பல் பூண்டு வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸ்மால் பீஸாக இருந்தால் ஒரு மூணு பீஸ் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு நீங்கள் மிளகா வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாவில் கூட செய்யலாம்னு கேட்பீங்க. ஆனால் பச்சை மிளகாவில் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். நீங்கள் வரமிளகா சேர்த்து சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கொத்து நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோடு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதாவது நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு அரை கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி வந்து நான் ஒன்று எடுத்திருக்கேன். அது ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த தக்காளி புளிப்பு, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்ந்து நம்ம இந்த சட்னி சாப்பிடும்போது டேஸ்ட்டு மணமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்குருவோம் மிக்சி ஜாரில். இதுக்கு இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு வேண்டாங்க. கொஞ்சம் அங்கங்கே திப்பி திப்பியாக அந்த தக்காளி தொளி, நம்ம வரமிளகா தொளி தெரிஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட் சாப்பிடும்போது. இப்போ இந்த அளவுக்கு கெட்டி சட்னி மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இட்லிங்கிறனால நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு தான் நம்ம வந்து நம்ம வந்து சட்னி சாப்பிட போகிறோம். நீங்கள் கெட்டி சட்னி ஆனாலுமே நீங்கள் தாளித்து நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இட்லிக்குனாலே வந்து நீங்கள் வந்து நல்லா தண்ணியாக சட்னி ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா தான் அந்த இட்லி ஊறி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, இந்த பக்குவத்துக்கு நீங்கள் தண்ணி கலந்துக்கோங்க. நீங்கள் காரம் கூட சேர்த்து அரைக்கும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்ததில் நான் ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக இருக்குது, அதனால் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு பவுலோ இல்லை ஒரு கிண்ணத்தில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ட சட்னிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது இப்படி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த ஹீட்லேயே கருவேப்பிலை பொரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம தாளித்ததை அந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் வந்து இட்லி வச்சுக்கோங்க. இப்போ நான் மூணு இட்லி தான் வீடியோ கண் காமிக்கிறேன். அந்த இட்லி மூழ்கிற அளவுக்கு நல்லா சட்னியை ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வீடியோன்றனால மூணு இட்லி தாங்க வச்சு காமிச்சிருக்கேன். சாப்பிடும்போது பத்து இட்லி கூட பத்தலை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க இட்லி வந்து கல் மாதிரி இருக்குது, சாஃப்டாக வர்றதுக்கு என்ன செய்யணுன்ட்டு. நான் இன்னொரு தடவை வீடியோ வந்து இட்லிக்காண்டி ஒரு வீடியோ போடுறேன். அந்த அந்த வீடியோவில் இட்லி வந்து எவ்வளோ சாஃப்டாக பூ போல் மல்லிகைப்பூ மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த சட்னி எப்படி இருக்குங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.